ஆண்டவரின் வார்த்தைக்கு செவி கொடுங்கள் தந்தை மகன் தூய ஆவியின் உங்கள் இதயத்தில் தியானிக்க உங்களுக்கான வசனங்கள் அதிகாரம் மூன்று இறைவசனங்கள் எட்டிலிருந்து பனிரெண்டு முடிய நாவை அடக்க யாராலும் முடிவதில்லை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு அது கொடியது சாவை விளைவிக்கும் நஞ்சு நிறைந்தது தந்தையாம் ஆண்டவரை போற்றுவது அண்ணாவே கடவுளின் சாயலாக உண்டாக்கப்பட்ட மனிதரை தூற்றுவதும் அண்ணாவே போற்றலும் தூற்றலும் ஒரே வாயிலிருந்து வருகின்றன என் சகோதர சகோதரிகளே இவ்வாறு இருத்தலாகாது ஒரே ஊற்றிலிருந்து நன்னீரும் உவர் நீரும் சுரக்குமா என் அன்பர்களே அத்தி மரம் ஒளிவ பழங்களையும் திராட்சை செடி அத்தி பழங்களையும் கொடுக்குமா அவ்வாறே உப்பு நீர் சுனையிலிருந்து நன்னீர் கிடைக்காது ஜெபம் தாயின் கருவில் எங்களுக்கு உரு தந்த தெய்வமே உம்மை போற்றி துதிக்கின்றோம் பேச்சில் தவறாதோர் நிறைவு பெற்றவராவர் அவர்களே தம் முழு உடலையும் கட்டுப்படுத்த வல்லவர்கள் எங்கள் வாயின் வார்த்தைகளை இன்று நீர் ஆசீர்வதையும் நான் வடக்கத்தை எங்கள் வாழ்வின் ஒழுங்கு முறையாக நாங்கள் கடைப்பிடிக்க எங்களுக்கு அருள்தாரும் அமைதி ஏற்படுத்தும் மக்களாக நாங்கள் வாழ எங்களுக்கு கிருபை தாரும் ஆமீன்